காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு மத்திய சென்னை நாடார் காமராஜர் நற்பணிமன்றம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது ஆண்டுதோறும் மத்திய சென்னை நாடார் காமராஜர் நற்பணிமன்றம் சார்பில் கல்வி கண் திறந்த காமராஜரின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது அந்த வகையில் இந்த ஆண்டு இந்திய நாட்டின் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்து மூன்றாவது பிறந்தநாள் மத்திய சென்னை நாடார் காமராஜர் நற்பணிமன்றம் ஓட்டேரி சார்பில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இவ்விழா புளியந்தோப்பில் உள்ள சென்னை புளியந்தோப்பு வட்டார நாடார்கள் சங்க திருமண மண்டபத்தில் நடைபெற்றது இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பெரம்பூர் நாடார் சங்க தலைவர் த பத்மநாப நாடார் தமிழ்நாடு சத்திரிய நாடார் இயக்க நிறுவன தலைவர் ஆர் சந்திரன் ஜெயபால் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு சுமார் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர் இந்நிகழ்வில் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட அமைப்பாளர் வி பி ஐயர் நாடார் புளியந்தோப்பு கனிகாபுரம் பட்டாளம் நாடார் சங்கத்தின் பொருளாளர் வி கருப்பையா நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் நாடார் சமூக தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது இறுதியாக மத்திய சென்னை நாடார் காமராஜர் நற்பணிமன்ற பொருளாளர் கே பாலாஜி காமராஜ் நாடார் நன்றி நன்றிமுறை வழங்கினார் காமராஜர் நற்பணி மன்றம் நற்பணி மன்றம் ஆரம்பிச்சது வந்து இப்ப வந்து பல பேர் பாத்தீங்கன்னா காமராஜருடைய புகழுக்கு வந்து களங்கத்தை விளைவிக்கிறாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடாது அவருடைய புகழ் ஓங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு பத்து வருஷமாக இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த இதில இந்த அடிப்படையில இப்ப நாங்க வந்து நலத்திட்ட உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அவர் செஞ்ச அந்த நலத்திட்ட உதவிகளை நம்மளும் எங்களால் இயன்ற அளவுக்கு நாங்க வந்து நாங்க நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து கூடி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அதுக்கு தங்க பெரியவர்கள் வந்து ஆதரவு தெரிச்சு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க இது தொடர்ந்து சிறப்பாக செயல்படும் இதன் மூலியமாக காமராஜன் புகழை வந்து நீட்டித்து கொண்டு போக முடியும் அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து காமிக்க முடியுங்கிறத வந்து நாங்க வந்து நம்புறோம் இந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமி பரிபாலன சங்க தலைவர் த பத்மநாபன் அண்ணாச்சி அவர்களும் அதுக்கப்புறம் சந்திரன் ஜெய்பால் அண்ணாச்சி அவர்களும் வந்து சத்திரிய நாடா சங்கத்துடைய தலைவர் சந்திரன் ஜெய்பால் அனர்ஜி அவங்களும் வந்து தலைமை தாங்கினாங்க அப்புறம் இங்க வந்து நம்முடைய மத்திய சென்னை வியாபாரிகள் சங்கம் கணேஷ்குமார் அவங்க வந்து இதுக்கு வந்து உறுதுணையா இருந்து இந்த இதை நடத்திக்கிட்டு வராங்க இது வந்து ஐநூறு பேருக்கு மளிகை பொருட்களும் ஐநூறு பேருக்கு புடவைகளும் ஐநூறு பேர்களுக்கு வந்து எழுது பொருட்களும் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நாங்க வந்து செஞ்சிருக்கோம் அவங்களுக்கு அரிசி உணவுகளும் ஏற்பாடு பண்ணி சிறந்த முறையில இந்த ஒரு நாளை நாங்க கடந்திருக்கோம் இது பத்தாவது வருஷமா நடத்திக்கிட்டு என் பேரு பாலாஜி காமராஜ் பொருளாளர் காமராஜர் நற்பணி மன்றம் செய்திகளை சுடுசுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க இந்த செய்தியை நீங்கள் பேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க